தான் சிவபக்தி மிக்கவன், நான் செய்தாலும் அது உன் பெயராலேயே விளங்கும் என்றார். அதனாலும் தான் இங்கு இருக்கிறேன் என்றவர் மேலும் தொடர்ந்தார். ஓர் அசுரன் புலி வடிவில் அமரர்கள் அமரர்களை கொடுமைப்படுத்தி வந்தான். தேவர்களின் பிரார்த்தனையை ஏற்று அவனை கொன்றேன். அவனுக்கு மோட்சம் அளித்து தேவர்களுக்காக அவர்கள் வேண்டியவாறு இங்கு வியாக்கிக்கிறேன். இங்கு அதாவதுங்க இந்த எழுத்து கொஞ்சம் மங்கலா இருக்கு. அதனால அந்த பேராகிராஃபை வந்து மீண்டும் வந்து ஒரு ஒரு முறை வந்து தங்களுக்காக படித்து காட்ட விரும்புகிறேன். ஒரு அசுரன் புலி வடிவில் அமரர்களை கொடுமைப்படுத்தி வந்தான். தேவர்களின் பிரார்த்தனையை ஏற்று அவனை கொன்றேன். அவனுக்கு மோட்சமளித்து தேவர்களுக்காக அவரை அவர்கள் வேண்டியவாறு இங்கு வியாக்கிரேசுரன் என்ற பெயரில் எழுந்தருளியிருக்கிறேன். இங்குள்ள கபிலேஸ்வரர் லிங்கம் பர்வதராஜன் பிரதிஷ்டை செய்த லிங்கமாகும். வருணா, ஆசி என்ற இரண்டு ஆறுகள் கலக்கும் இடம் இது. எனவே வாரணாசி என்ற பெயர் ஏற்பட்டது. இந்த இரண்டு நதிகளும் சங்கமமாகும் இடத்தில் பிரம்மாவால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கத்திற்கு சங்கமேஸ்வரன் என்று பெயர். அது எழுத்து ரொம்ப மங்கலா இருக்கு. ஏன்னா அந்த பக்கங்கள்லாம் வந்து ரொம்ப மங்கலாயிடுச்சா, அதனால வந்து கொஞ்சம் பொறுமையா உங்களுக்காக படிச்சு சொல்றேன், சரிங்களா? மன்னிக்கவும். பார்வதி இங்கு